வணக்கம். நான் இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, கடல் நீரை பற்றி தாங்க. கடல் நீரோட அற்புதத்துங்களை பற்றி தாங்க. அது மட்டும் இல்லை, கடல் நீரை நம்ம வீட்டில் உபயோகப்படுத்தணும் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் சரியாயிரும். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவிட்டி சரியாகி அந்த வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள், அந்த வீட்டில் கெட்ட சக்திகள் அல்லது பில்லி சூனியத்தால் அந்த வீட்டில் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அந்த வீட்டில் வந்து பணத்தட்டுப்பாடு இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாங்க. ஏன்னா கடல் நீர் வந்து அவ்வளோ மகிமையானதுங்க. அதை வந்து நம்ம வீட்டில் இப்போ எப்படியெல்லாம் பயன்படுத்தினா அந்த வீடு வந்து பாசிட்டிவாக மாறி அந்த வீடு சுபிட்சமாகும் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயத்தை பற்றி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். கடல்னாலே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தாங்க. அன்னை மகாலட்சுமி வசிக்கிற இடம், மகாவிஷ்ணு வசிக்கிற இடம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம முருகப்பெருமான் அறுபடை வீடு இல்லை முக்கியமான ஒரு இடம், அதாவது எனக்கு பிடித்த ஒரு கோயில் என்ன அப்படின்னா திருச்செந்தூர் தாங்க. அந்த திருச்செந்தூர் முருகர் கோயில் மட்டும்தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச இது. அந்த அறுபடை வீடுகளில் எனக்கு பிடிச்சது. அது மட்டும் இல்லை, குழந்தைகள் கிட்ட நீங்கள் வந்து முருகர் கோயில் அந்த அறுபடை வீடுல நீங்கள் எங்கே போகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா முதல்ல சொல்கிறது திருச்செந்தூர் தாங்க சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே இருக்கிற கடலில் குளிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு முதல்ல சொல்கிறது வந்து திருச்செந்தூர் தாங்க. திருச்செந்தூர் கடலை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், நான் முன்னாடி கேள்விப்பட்ட விஷயம், அதாவது சுனாமி வந்து தன்னோட பேர் அழிவை காட்டி அந்த மாதிரி நிறைய மக்கள் இதாகி அந்த மாதிரி பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது திருச்செந்தூர்லேயும் அதே மாதிரி சுனாமி வந்ததாகும். அதுக்கப்புறம் திருச்செந்தூர் கோயில் கருவறையில் இருக்கிற வேலை எடுத்து வேண்டி முருகரை வேண்டி அந்த கடலுக்குள்ளே வீசின உடனே சுனாமி வந்து அப்படியே அமுங்கி அந்த கடல் வந்து அப்படியே உள்வாங்கியதாகவும், சுனாமி வரல அந்த நேரம், இந்த வேலை போட்ட உடனே அந்த இடத்துல வந்து சுனாமி வரல அப்படின்னு சொல்லியும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இதை பற்றி உங்களுக்கு தெளிவாக யாருக்காவது தெரியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. நான் கேள்விப்பட்ட விஷயம் இது. அதனால அந்த கடல் பொங்கி சுனாமியா வந்துட்டு இருக்கும்போது இந்த முருகரை வேண்டி அந்த வேலை தூக்கி வீசின உடனே அந்த வேலுக்கு கட்டுப்பட்டு அந்த சுனாமி வந்து வரவே இல்லை. அது மட்டும் இல்லை, கடல் அப்படியே உள்வாங்கிருச்சு. மற்ற எல்லா இடத்துலையுமே எந்த அதிர்வலைகள் கடல்ல நடந்தாலும் சரி, திருச்செந்தூர் முருகர் அந்த கோயிலில் இருக்கிற அந்த கடல் வந்து எப்பவுமே கடல் வந்து இந்த காரணத்தினால பொங்கி வரவே செய்யாது. அது வந்து முருகரோட வேலுக்கு கட்டுப்பட்டு அந்த இடத்துல இருக்கிறதுனால கடல் உள்வாங்குமே தவிர எக்காரணத்தை கொண்டும் மேலே எழும்பி வராது அப்படிங்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதை தான் உங்க கூட நான் இன்னைக்கு ஷேர் பண்றேன். அப்படிப்பட்ட கடலை பத்தி தாங்க நான் இன்னைக்கு பேச போறேன். கடல்னாலே மகாலட்சுமி வசிக்கிற இடம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த கடல் நீர்ல இருந்து தான் உப்பை எடுக்கிறோம். அந்த கல் உப்பு வந்து எவ்வளோ மகிமையானது, மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா முதல்ல சொல்லக்கூடியது வந்து கல் உப்பு தாங்க. அந்த கல் உப்பே கடல்ல இருந்து நம்ம எடுத்துட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது அந்த கடலுக்கு எவ்வளோ பெரிய மகிமை இருக்கும் தெரியுமா? அதாவது அன்னை மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் வசிக்கிற இடம் அது அப்படிங்கும்போது அந்த கடல் நீர் வந்து இன்னும் புனிதமானதா ஆகுதுங்க. அதனால நான் சொல்ற முறைப்படி நீங்க வந்து கடல் நீரை வீட்டுல பயன்படுத்தும் போது உங்க வீட்டுல எந்த கெட்ட சக்தியும் வராது. உங்க வீடு வந்து ஒரு மாதிரி பாசிட்டிவா இல்லாம நெகட்டிவா இருக்கு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா, ஒரு சில பேருக்கு வந்து உங்கள் வீட்டுக்கு வர்றவங்க யாராவது சொல்லலாம், உங்கள் வீட்டுக்கு வந்தால் எனக்கு நிம்மதியான தூக்கம் கிடைக்கி, உங்கள் வீட்டுக்கு வந்தால் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, அமைதியாக இருக்குது, மனம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சில பேர் வந்து ஒரு சில வீட்டுக்கு போயிட்டு வந்தாலே ஐயோ அவங்க வீட்டுக்கு ஏன் போயிட்டு வந்தோன்னு இருக்கு, எப்பண்டா வீட்டை விட்டு கிளம்போன்னு இருக்குது, அந்த வீட்டில் ஏதோ இருக்கவே எனக்கு பிடிக்கல அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, உங்கள் வீட்டில் எனக்கு நிம்மதியாக தூக்கமே இல்லை, முழிச்சு. ஆனால் வெளியே போனால் நான் நிம்மதியாக இருக்கேன், ஆனால் வீட்டுக்குள்ளே வந்தேன் அப்படின்னா என்னால் நிம்மதியாக தூங்கவே முடியல, ஏதோ ஒரு குழப்பங்கள் வந்துக்கிட்டே இருக்குது, அந்த வீட்டில் எனக்கு நிம்மதியே இல்லை, நிம்மதியான தூக்கம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க வந்து கடல் நீரை நான் சொல்கிற முறைப்படி நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்கள் வீடு வந்து கண்டிப்பாக பாசிட்டிவாக மாறும், உங்களுக்கும் நிம்மதியான சூழ்நிலை வரும். உங்கள் வீட்டுக்கு யாரும் உறவினர்கள் வந்தாங்க அப்படின்னா உங்கள் வீடு வந்து கோவில் மாதிரி இருக்குது, மனம் அமைதியாக இருக்குது, உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போனாலே அவ்வளோ நிம்மதியாக இருக்குது, ஒரு சந்தோஷம் கிடைக்கும் உங்கள் வீட்டில். வந்து நம்ம வீடு கண்டிப்பாக பாசிட்டிவாக இருக்கணும். என்னெல்லாம் பண்ணால் நம்ம வீடு இந்த மாதிரி கோவில் மாதிரியும் பாசிட்டிவாகவும் மன நிம்மதியாகவும் இருக்கும் அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். அதாவது நீங்கள் வந்து எங்கேயாவது வெளியே எங்கேயாவது கோயிலுக்கு, அதாவது திருச்செந்தூர் கோயிலுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, அல்லது கன்னியாகுமரிக்கு போகிறதா இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வேறு எங்கே கோயில் போனாலும் சரி, அங்கே கடல், அதாவது கோவில் இருக்கிற பக்கத்தில் கடல் இருக்கிற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு இடத்த நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஆனால் அப்படி என்னால் போக முடியலை அப்படின்னு சொல்கிறவங்க வந்து நீங்கள் சாதாரண கடல் தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். கடல் நீர் புனிதமானது தாங்க, அதை நீங்கள் எப்படினாலும் பயன்படுத்தலாம். இது ரெட்டிப்பு பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது வந்து கோவிலில் இருக்கிற கடல் நீர் வந்து ரொம்ப பலன் கொடுக்குங்க. அதாவது உடனே ஒரு மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னா அது கண்டிப்பாக கோவில் அருகில் இருக்கிற அந்த கடல் நீருக்கு வந்து ரொம்ப புனிதத்தன்மை அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்காக நான் சாதாரண கடல் நீர் வந்து அப்படி இல்லை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். கோவில் உள்ளது கொஞ்சம் புனிதமானது. அந்த தண்ணியை நீங்கள் கடல் நீர் உங்களுக்கு எந்த இது கிடைக்கோ கடல் நீரை கொஞ்சம் ஒரு பாட்டிலில் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் பெரிய பாட்டிலாகவே எடுத்துக்கோங்க. அதை வந்து நீங்கள் வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து வீடு துடைக்கும் போது அந்த தண்ணியையும் ஊற்றி வீடு துடைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி ஒரு பதிவில், கல்லுப்பை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க, அங்கேயும் இங்கேயும் ஒரு பவுலில் வைக்காதீங்க. அந்த மாதிரிலாம் கல்லுப்பை வந்து அந்த மாதிரி பயன்படுத்தணும் அப்படின்னா வீட்டில் வறுமை தரித்திரம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதை வந்து நீங்கள் கடல் நீரை வந்து ஒரு சின்ன பவுலில் கண்ணாடி எடுத்து அது உங்கள் வீட்டோட ஹாலில் கூட நீங்கள் வச்சுக்கலாங்க, ரொம்ப நல்லதுங்க. அதாவது கல்லுப்பை வந்து நீங்கள் வீடு பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு ஒரு சில பேர் அப்படி வைப்பாங்கல்ல, அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து கடல் நீர் இதையே நீங்கள் வச்சுக்கலாங்க, ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டோட வடகிழக்கு பகுதியிலையும் ஒரு சின்ன கண்ணாடி டம்ளரில் வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஒரு உருளியில் தண்ணி நீங்கள் ஊற்றி பூ போட்டு நீங்கள் வடகிழக்கு பகுதியில் வச்சுக்கலாம், அல்லது கண்ணாடி கிளாஸ்லேயும் நீங்கள் அந்த மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னும் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி கண்ணாடி கிளாஸோ அல்லது உங்ககிட்ட பித்தளை இது எது இருந்தாலும் சரி, அதில் இந்த கடல் நீரை வந்து கொஞ்சமாக நீங்கள் ஒரு ஊற்றி கொஞ்சமாக கடல் நீரை அதில் ஊற்றி வச்சுட்டு அதை நீங்கள் எப்போவுமே வச்சுக்கோங்க. வாரத்துக்கு ஒரு தடவை மாற்றினா கூட போதுங்க, ரொம்ப நல்லது. அந்த வீடு அவ்வளோ பாசிட்டிவாக இருக்கும். நீங்கள் வீடு தொடச்சி, அதாவது வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுறதுக்கு வியாழக்கிழமை வீடு துடைக்கும் போது வீடை தொடச்சி முடிச்சுட்டு இந்த கடல் நீரை வச்சு வீடை தொடச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணியை வந்து இந்த கடல் நீர் தண்ணி இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு உங்கள் வீட்டோட 4 மூலை முடுக்கு அது ஃபுல்லாகவே நீங்கள் தெளிச்சுக்கோங்க. ஏன்னா வீட்டோட மூலை முடுக்கில் தான் நெகட்டிவ் எனர்ஜி போய் ஒளிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஹால், பெட்ரூம் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதை வந்து நீங்கள் 4 முக்குலையும் வீடு தொடச்சதுக்கப்புறம் நீங்கள் தெளிச்சுக்கோங்க. அப்புறம் முக்கியமாக பூஜை ரூமில் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணுவீங்கல்ல, நல்லா அந்த செல்ஃபெல்லாம் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த இடத்த, அதாவது பூஜை ஜாமான், அதாவது நீங்கள் விளக்கெலாம் வைக்கிற இடத்துல லாஸ்ட்டில் நீங்கள் தொடச்சிட்டு இந்த கடல் நீர் இந்த தண்ணியையும் வச்சு ஒரு துணியை வச்சு அந்த இடத்த நீங்கள் தொடச்சிக்கோங்க. ரொம்ப நல்லதுங்க. அதாவது அந்த வீடு வந்து லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கிறது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் வந்து லக்ஷ்மி வாசம் செய்கிறதே உங்களுக்கு தெரியும். ஏன்னா நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு சில மாற்றங்கள் உங்களுக்கே வர்றதை நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. நம்ம கடல், அதாவது நீங்கள் கடலுக்கு எங்கே போனாலும் சரி, அந்த பீச் பக்கம் நீங்கள் எங்கேயாவது சென்னையில் இருந்தீங்க, எங்கே இருந்தாலும் சரி, அங்கே நீங்கள் கடல் நீர் கடலுக்கு போனீங்க அப்படின்னா கடல் நீரை வந்து கொஞ்சமாக எடுத்து உங்கள் தலையில் லைட்டாக நீங்கள் தெளிச்சுக்கோங்க. ஒரு சில பேரை பார்த்துருப்பீங்க, கடலுக்கு போவாங்க, ஆனால் குளிக்க மாட்டாங்க, அந்த இடத்துல நின்றுட்டு இருப்பாங்க, எல்லாரும் குளிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் தலையில் வந்து கொஞ்சமாக அதில் அலையில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து அதை லைட்டாக தலையில் தெளிச்சுக்கிட்டு கண்ணில் ஒத்தி வைப்பாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா தன்னை சுத்தப்படுத்திக்கிறது. நம்மக்கிட்ட இருக்கிற ஏதாவது நெகட்டிவ் எனர்ஜி இருந்தது அப்படின்னா நமக்கே ஏதாவது ஒரு ஃபீல் ஆகும், நம்மக்கிட்ட ஏதோ ஒரு நெகட்டிவ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு அப்படின்னா கடல் தண்ணியில் போய் நம்ம குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற நெகட்டிவிட்டி எல்லாம் கடல் தண்ணி வந்து எடுத்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கடலுக்கு அவ்வளோ அற்புதங்கள் இருக்குங்க. அதனால தான் சொல்லுவாங்க கடல் தண்ணிக்கு வந்து அவ்வளோ மகிமை இருக்குது. அதனால தான் அங்கே போய் குளிக்க முடியாதவங்க வந்து தலையில் வந்து தண்ணியை தெளிச்சுப்பாங்க. அப்படிப்பட்ட கடல் நீரை வந்து நீங்கள் வீட்டில் உபயோகப்படுத்தும் போது வீடே கண்டிப்பாக லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும், வீடு பாசிட்டிவாக இருக்கும், நோய் நொடி இருக்காது. உங்கள் வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் அடிக்கடி ஆகிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கும் இந்த கடல் நீரை வந்து கடல் சைடு போக முடியாதவங்க வந்து கடல் நீரை வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து நீங்கள் தலையில் லைட்டாக தெளிச்சுக்கலாங்க. ரொம்ப நல்லது, அவங்களுக்கு எந்த நோயுமே அண்டாது. அது மட்டும் இல்லை, வீட்டில் அடிக்கடி பண வரவு தடையாகிக்கிட்டே இருக்குது, வீட்டில் வீண் செலவுகள் அதிகமாகிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக பூஜை அறையிலையும் கடல் நீரை கொஞ்சமாக நீங்கள் ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு அது வந்து பூ போட்டு அதையும் நீங்கள் பூஜை அறையில் வச்சு இப்படி பயன்படுத்தும் போது உங்கள் வீட்டில் வந்து பணவரவு கண்டிப்பாக தடையாகாதுங்க. ஏதாவது ஒரு நல்ல ரூபத்தில் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா கடல் நீர் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற நெகட்டிவிட்டி எல்லாமே எடுத்துருங்க. அதனால் நீங்கள் கடல் நீரை இப்படி பயன்படுத்தி பாருங்கள். அது கோயிலில் இருக்கிற கடல் நீருக்கு மட்டும் இல்லை, நீங்கள் எங்கே இருக்கிற கடல் நீர், எங்கேருந்து கடல் நீரை எடுத்துகிட்டு வந்தாலும் அதோட மகிமை கண்டிப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் நான் சொல்கிற மாதிரி கடல் நீரை வந்து நீங்கள் வீடு துடைக்கிறதுக்கோ இல்லை உங்கள் வீட்டு வடகிழக்கு பகுதியில் வைக்கிறதா இருந்தாலும் சரி, ஹாலில் வைக்கிறதா இருந்தாலும் சரி, பூஜை ரூம்லேயும் வச்சு நீங்கள் இப்படி பயன்படுத்தும் போது உங்கள் வீடு வந்து பாசிட்டிவாக கண்டிப்பாக மாறுங்க. நான் சொல்கிற முறைப்படி நீங்கள் இந்த மாதிரி பயன்படுத்திட்டு வாங்களேன், உங்கள் வீடு கண்டிப்பாக சுபிட்சமாகும்.
பூஜை ரூமில் நீங்கள் ஒரு கண்ணாடி பவுலில் இந்த மாதிரி கடல் நீரை அதில் உபயோகப்படுத்தும் போது அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் 5 ரூபா காயினும் அதில் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா மகாலட்சுமி வாசம் செய்கிற இடமே அதுதான். அப்படிங்கும்போது நீங்கள் கடல் நீரை வீட்டுக்கு வந்து கொஞ்சமாக கொண்டுட்டு வந்து இப்படி நீங்கள் பயன்படுத்தும் போது அந்த வீட்டில் மகாலட்சுமி கண்டிப்பாக வாசம் செய்வாங்க. ஏன்னா கடல் நீரில் தான் வாசம் செய்கிறாங்க. அப்படிங்கும்போது நம்ம கடல் நீரை கொஞ்சமாக கொண்டுட்டு வந்து இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தும் போதும் ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் அதை வந்து நீங்கள் திரும்ப உங்கள் வீட்டு விளக்கை நீங்கள் வாஷ் பண்ணும்போது திரும்ப அந்த தண்ணியை வந்து நீங்கள் செடியில் ஊற்றிக்கலாம். இதையும் நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும்போது உங்கள் வீட்டில் வந்து வீண் செலவுகள் கம்மியாகி நெகட்டிவ் எல்லாமே போய் உங்கள் வீடு பாசிட்டிவாக இருக்குங்க. கடல் நீரை இப்படியும் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் என்னோடய சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா.